அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். பள்ளிகள் திறப்பதற்கான பணிகள் நடந்து வரும் நிலையில் இன்று காலை முதல் சமூக வலைதளங்களில் ஒரு செய்தி பரவியது. அதில் ஜூன் இரண்டாம் தேதிக்கு பதில் ஜூன் ஒன்பதாம் தேதிதான் பள்ளிகள் திறக்கப்படும் என அன்பில் மகேஷ் அறிவித்துள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. இது மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் மத்தியில் குழப்பத்தை ஏற்படுத்திய நிலையில் தமிழ்நாடு அரசின் உண்மை சரிபார்ப்பு குழு விளக்கமளித்துள்ளது. தமிழ்நாட்டில் பள்ளிகள் ஜூன் ஒன்பதாம் தேதி திறப்பதாக பரப்பப்படுவது வதந்தி என்று தெரிவித்துள்ளது. இதனால் ஜூன் இரண்டாம் தேதி பள்ளிகள் திறப்பது உறுதியாகியுள்ளது. தமிழக அரசின் பள்ளிக்கல்வித்துறை ஜூன் இரண்டாம் தேதி பள்ளிகள் திறப்பது உறுதி என்று திட்டவட்டமாக அறிவித்துள்ளது. இந்நிலையில் பள்ளிகள் திறப்பதை முன்னிட்டு தற்போது அரசு ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அதாவது கடந்த கல்வி ஆண்டில் வழங்கப்பட்ட பஸ் பாஸ் அல்லது புகைப்படத்துடன் கூடிய அடையாள அட்டை அல்லது பள்ளி சீருடையுடன் மாணவர்கள் தங்கள் இருப்பிடத்திலிருந்து பள்ளிகள் வரை கட்டணம் இல்லாமல் பயணிக்கலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பை போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் வெளியிட்டுள்ளார். மேலும் பள்ளிகள் தொடங்கும் நேரம் மற்றும் முடியும் நேரங்களில் பேருந்துகள் சரியாக இயங்குவதை கண்காணிக்க அலுவலர்கள் குழு நியமித்தும் அமைச்சர் சிவசங்கர் உத்தரவிட்டுள்ளார். இது போன்ற அண்மை செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.